புறம் பத்திக்கிட்டான், கடல் வந்து முட்டிக்கிட்டான், ரம்பம் போட்டான், ரத்தக்கிட்டான், பால் போட்டு போரிக்கிட்டான். புதைச்சிரு அம்மா கண்ணு பொழைக்க வந்த பின்னலூர் இன்பம் போல அம்மா கண்ணை எங்க கண்ணை தேடுவான. வேலைக்கு சோம்பேறி, தீனிக்கு ரசக்கண்ணை, திருட்டுக்கு ரக்குமணி, ஆரவள்ளி சூரவள்ளி, அதுக்கேற்ற வீரவள்ளி. வீரவள்ளி மண்டபத்தை வீரமா பாருங்கடா. தாயாரு கட்டி வச்ச தங்க கோவிலை பாரு, ராணியன் கட்டி வச்ச மணிக்குண்டு தெரிப்பாரு. என்ன வீரம் மாதிரி எவ்வளவு நோதம் பாரு. ஒன்று தண்ணி ஒன்று வச்சு ஊட்டி புடச்சிக்கிட்டு வைக்க போகிற தங்கிக்கிட்டு கொண்ட காட்டினாரி எல்லாம் பல்ல பல்ல காட்டிக்கிட்டு பறங்கிட்டு ஆக்கிக்கிட்டு பதுங்கிக்கிட்டு மாரியம்மன் கொழுவில பாரு, மாவடிக்கும் குட்டிய பாரு, சேப்பு நகை நீட்டிக்கிட்டு நிற்கிறத பாருங்கடா. ஆ தாரா சரியா பாரு, சரியா போட்டா சட்டை பாரு, அப்படப்பா குண்டுனால அதிக படம் சட்டை பாரு, பீரங்கி குண்டுனால பீங்கி படம் சட்டை பாரு. மாமியா மாவடிக்க மருமவ கொளிச்சு போட, மருமவ மாவடிக்க மாமியா கொளிச்சு போட. பாமணி ரோட்டில் பையன் போகிற சோக்கில் பையனை தான் பார்ப்பனா, அவன் பழவத்தை தும்பனா. ஆ கும்பம்னா ரோட்டில் குட்டி பக்கம் சோக்கில் குட்டியாக தான் பார்ப்பனா, ரொட்டியாக தான் தும்பனா. அரகாசிக்கு எண்ணெய் வாங்கி ஆறு மாதம் கொண்டு போட்டு கொண்ட மேலே கொண்டு போட்டு தாங்கானு நீ போட்டு மிஞ்சின எண்ணெய்க்கு மினுக்கு கொண்ட போட்டுக்கிட்டு பத்தாத எண்ணெய்க்கு பழக்கு கொண்ட போட்டுக்கிட்டு முள் முனையில் மூணு குளம் வெட்டின மூணு குளத்துல ரெண்டு குளம் பால். ஆ ஒன்று தண்ணியே இல்லை. தண்ணி இல்லாத குளத்துக்கு வந்த கொஞ்சம் மூணு பேர், மூணு பேர் ரெண்டு பேர் பொட்டை, ஒருத்தனுக்கு கண்ணே இல்லை. கண்ணு இல்லாத கொத்தவனுக்கு பண்ணி கொடுத்தது மூணு குடம், மூணு குடம் ரெண்டு குடம் பச்சை. அந்த வேவாத பானைக்கு போட்டரிசி மூணு அரிசி, மூணு அரிசியில் ரெண்டு அரிசி பச்சை, ஒன்று சித்தமாக வேவையே இல்லை. வேவாத பானைக்கு போட்டரிசி மூணு அரிசி, மூணு அரிசியில் ரெண்டு அரிசி பச்சை, ஒன்று வேவே இல்லை. வேவாத பானைக்கு ஓட்டி கொடுத்தா மூணு எருமை, மூணு எருமை ரெண்டு எருமை வட்ட எருமை, ஒரு எருமை தொட்ட எருமை. அந்த தொட்ட எருமை விற்று முடிஞ்ச மூணு ரூபா, மூணு ரூபாய் ரெண்டு ரூபா செம்பு ஒன்று சித்தமாக செல்லவே இல்லை. ஒரே ஒரு நம்பர் தான்.